எல்லோரும் கவின் சொன்னதை கேட்டு அதிர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்க தீப்தி எங்கிருந்து வந்தாள் என்றே தெரியவில்லை. திடீரென்று வந்தவள் கவினின் கையை பிடித்து, ஹேய் என்ன இங்கே இருக்கியா, என் கூட வர்றேன்னு சொன்னல வா என்றவள் எல்லோரையும் ஒரு முறை பார்த்தபடியே அவனை இழுத்து கொண்டே பாய் காய்ஸ் என்றபடி சிரித்து கொண்டே சென்று விட்டாள். அணுவிற்கு வந்த கோபத்திற்கு அளவே இல்லை எனலாம். ஆறு ஜெனியின் பக்கத்தில் போய் அமர்ந்து அவளுக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தாள். I am okay ஆறு என்றாள் ஜெனி. ஆனால் அவள் கண்களில் கண்ணீர் மட்டும் நிற்கவே இல்லை. அவளை முறைத்துவிட்டு ஆறுவிடம், ஏன் ஆறு நான் சொல்றதை ஏன் யாருமே கேட்க மாட்டீங்க? நீ அப்ப என்னெல்லாம் சொன்ன? கவின் அப்படி இல்லை, என்னவோ பிரச்சனை இருக்கு, அவன் நம்மக்கிட்ட சொல்ல மாட்றான், அந்த ஒரு விஷயத்துக்காக நாம் அவனை முழுசாக தப்பு சொல்லக்கூடாது, நாமளே கண்டுபிடிக்கலாம்னு எல்லாம் எனக்கு நீ சொன்னது சரின்னு கூட தோணுச்சு. பட் இப்போ என்ன சொல்கிறான் பாத்தியா, இதுக்கு என்ன சொல்ல போற? ஜெனி இடையில் பேச முயற்சிக்க அனு அவளை பேச விடாமல் கவினை திட்டிக் கொண்டிருந்தாள். ஆருவும் ஏதோ சொல்ல அதையும் காது கொடுத்து கேட்காமல், இல்லை ஆரு எனக்கும் ஏதோ சரியில்லைன்னு தோணுது, பட் அவன் எப்படி இவகிட்ட இப்படி சொல்லலாம் என்று கொதித்து கொண்டிருந்தாள். ஒரு வழியாக அணுவின் வாயை மூட வைத்து ஜெனி பேச ஆரம்பித்தாள். ஒரு குட்டி பிளாஷ்பேக். ஜெனியின் தந்தைக்கு மனதே சரியில்லை. ஒரே மகள். அவர் மனதில் அவளின் வாழ்க்கை பற்றி எத்தனையோ கனவுகளை சுமந்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலத்தில் எல்லா பிள்ளைகளும் சுதந்திரம் என்ற பெயரில் ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கொள்வதாக எண்ணினார் அவர். அது ஓரளவுக்கு உண்மையாக இருந்தாலும் கூட அவர் சிறுவயதிலிருந்து வளர்க்கப்பட்ட விதம், எல்லாவற்றிலும் இயற்கையாகவே அவர் டிசிப்ளினாக இருப்பது, அதிலும் அவருடைய தலைமுறைக்கும் இன்றைய தலைமுறைக்கும் இருக்கும் அசாத்திய மாற்றம், இவற்றெல்லாம் இன்றைய இளைஞர்கள் எல்லோருமே சரியில்லை என்று அவரின் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. எங்கே அவர்களில் ஒருவளாக தன் மகளும் இருந்து விடுவாளோ என்று அவருக்கு ஒரு பயம். அதனாலேயே அவளை பார்த்து பார்த்து வளர்த்தார். அவளின் தேவைகள் எல்லாம் அவளுக்கு கிடைத்து விடும்படி பார்த்து கொள்வார் என்றாலும் அவளுக்கு கட்டுப்பாடுகள் அதிகமே. அன்று அவள் அவரிடம் சொல்லாமல் மருத்துவமனைக்கு சென்ற நாளிலிருந்தே அவர் அவளிடம் பேசுவதில்லை. ஆனால் மகள் படும் வேதனையும் அவரால் பார்க்க முடியவில்லை. எனவே அவளிடம் முழுமையாக பேசாவிட்டாலும் அவள் அவருக்காக செய்யும் வேலைகளை மௌனமாக ஏற்றுக்கொண்டார். பின்பு ஓரிரு வார்த்தைகள் பேசிக்கொண்டும் இருந்தார். இந்த சூழ்நிலையில்தான் ஜெனியின் மொபைலுக்கு கவின் ஃபோன் செய்து அவளை மாட்டிவிட்ட சம்பவம் நடந்தது. அவர் ஜெனியின் மொபைலை எடுத்தபோது ஒரு ஆண் குரல் கேட்க கோபம் அடைந்தவர் அப்போது அங்கு ஜெனி வரவும் அவளிடம் குரலை உயர்த்திய போது ஜெனியின் முகம் காட்டிய பயம் இன்னமும் அவர் நினைவில் இருந்தது. என்றுமே ஒரு கொடுமைக்காரை தந்தையாய் அவர் இருக்க எண்ணியதில்லை. ஆனால் அவர் வளர்க்கப்பட்ட விதம், அவரின் வேலை என்று அவரின் சூழ்நிலை அவரை அவர் மகளிடமிருந்து சற்று விலக்கியே வைத்துவிட்டது. ஆனால் அதுவும் எப்படி நடந்தது என்று அவருக்கு தெரியாமலே நடந்து விட்டிருந்தது. அவருக்கு திருமணமான காலத்தில் எல்லோரும் ஆண் குழந்தை வேண்டுமென்றே வேண்டிக் கொண்டிருக்க இவர் மட்டும் எனக்கு பெண் குழந்தைதான் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருந்தார். அவரின் மனைவி கூட ஆண் குழந்தைதான் வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் கடவுள் அவரின் ஆசைக்கேற்ப பெண் குழந்தை கொடுக்க அந்த ஊருக்கே விருந்து கொடுத்தார். அப்போது கூட அவர் உறவுக்காரர்கள் சிலர், என்ன கிருபாகரா, எல்லாரும் பையன் பிறந்தா கூட இவ்வளவு விமர்சையாக செய்ய மாட்டாங்க, நீ என்னடானா பொம்பளை புள்ள பிறந்ததுக்கு ஊருக்கே விருந்து கொடுக்கிறியே என்று. அட பொண்ணுனா என்ன பையனா என்ன, அதுலேயும் நான் ஆசைப்பட்ட மாதிரி கடவுள் எனக்கு பெண் குழந்தை கொடுத்திருக்கிறாரு என்று பெருமையாக கூறியவர் அவர். அவரின் மனைவியே இன்று வரை அவரிடம் சிறிது பயந்து பயந்து தான் பேசுவார். ஆனால் சிறு வயதில் ஜெனி இப்படி பயந்து பேச மாட்டாள். வீட்டில் அவள் வைத்ததுதான் சட்டம் என்று இருந்தது. ஜெனியின் ஒவ்வொரு பிறந்த நாளும் விமர்சையாகத்தான் கொண்டாடுவார். அப்போது ஜெனிக்கு 5ஆம் வயது பிறந்த நாள். அவள் பிறந்த நாளுக்கு 4 நாட்கள் முன்பாகவே ஒரு வேலையாக வெளியூர் சென்றவர் சொன்னபடி 2 நாட்களில் வர இயலாமல் போய்விட்டது. இப்போது போல் அப்போது ஃபோன் வசதியும் கிடையாது. ஜெனியின் பிறந்த நாளும் வந்துவிட்டது. ஆனால் அவள் தந்தை மட்டும் வரவில்லை. அவளின் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் அவர்தான் முதல் வாழ்த்து தெரிவிப்பார். அவர்தான் புது ட்ரெஸ் எடுத்து தருவார். அவள் அம்மா காட்டும் எந்த ட்ரெஸ்ஸையும் ஜெனி ஓகே சொல்லவே மாட்டாள். அவளுக்கு அவள் தந்தை தான் செலக்ட் செய்ய வேண்டும். அன்று அவள் அம்மா எடுத்து தந்த ட்ரெஸ்ஸையும் ஜெனி போட மறுத்துவிட்டாள். டாடி வருவார், டாடி வருவார், நாங்கள் போய் புது ட்ரெஸ் எடுத்துப்போம், இதையே தான் கூறிக்கொண்டிருந்தார் ஜெனி. அன்று அவர் இரவு 9 மணிக்குத்தான் வந்தார். காலிங் பெல் சத்தம் கேட்ட உடனேயே ஜெனி வாசலுக்கு விரைந்து சென்றாள். அவர் ஜெனியை தூக்கி கொண்டு உள்ளே வர ஜெனியோ அவர் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தார். தந்தை தனக்கு விஷ் செய்வார் என்று. ஆனால் அவருக்கோ அது நினைவில்லை. தந்தை வந்த பின்பு சிறிது நேரம் அவரையே பார்த்து கொண்டிருந்த ஜெனிக்கு புரிந்துவிட்டது, தந்தைக்கு தனது பிறந்த நாள் மறந்துவிட்டது என்று. அவள் வருத்தத்துடன் உள்ளே சென்று விட்டாள். அப்போது அவர் திரும்ப ஜெனியை தேட பின்புதான் அவளின் அன்னை அவளின் பிறந்த நாள் என்பதை நினைவூட்டினார். அவருக்கு அப்போதுதான் நினைவு வர ஓடி உள்ளே சென்றால் ஜெனி அழுது கொண்டிருந்தாள். இருவரும் அவளை எவ்வளவோ சமாதானம் செய்தும் அவள் சமாதானம் ஆகவில்லை. ஜெனி செல்லம், இப்போ ஏன்டா அழற? டாடிக்கு கஷ்டமாக இருக்கு இல்லை? டாடிக்கு ஜெனியோட பர்த்டே ஞாபகமே இல்லை. நீங்கள் தானே டாடி எனக்கு எப்போவுமே ட்ரெஸ் செலக்ட் பண்ணி தருவீங்க. அம்மா எனக்கு ட்ரெஸ் எடுத்து தந்தாங்க, இருந்தும் நான் டாடி வருவார், நான் டாடி கூட போய் ட்ரெஸ் எடுத்துப்பேன்னு சொல்லியிருந்தேன். பட் டாடிக்கு என்னோட பர்த்டே கூட ஞாபகம் இல்லை என்று சொல்லி அழுதாள் ஜெனி. அன்று ஜெனி பேசிய அத்தனை வார்த்தைகளும் பொக்கிஷம் போல அவர் டைரியில் பொறித்து வைத்துள்ளார் அவர்.
அன்று பிறகு கடைக்கு சென்று 10 மணிக்கு மூடிய கடையை திறக்க வைத்து ஜெனிக்கு ட்ரெஸ் எடுத்து வந்து கேக்கு வெட்டினார்கள் புன்னகையோடு. உறங்கிய மகளை அன்று நெடுநேரம் பார்த்து கொண்டே இருந்தார் அவர். அந்த சிறிய வயதில் உரிமையோடு சண்டையிட்டவள் பின்பு எப்படி இருவருக்குள்ளும் இடைவெளி வந்தது என்று அவருக்கு தெரியவில்லை. திடீரென்று ஒரு நாள் கவனித்து பார்க்கும்போது மகள் தன்னிடம் பேசுவதற்கே தயங்கி தயங்கி நிற்பதைக் கண்டு திகைத்துத்தான் போனார் அவர். சில வருடங்கள் இப்படியே சென்று விட்டதை அவர் அப்போதுதான் உணர்ந்தார். அவராலும் அந்த திரையை உடைத்து கொண்டு வெளியே வர முடியவில்லை. அவருடைய மகளும் அதை உடைக்க முயலவில்லை. ஆக அதுவே பழக்கமாகி போனது. ஆனால் அவருக்கு தெரியும் அவருடைய மனைவி அவருக்கு ஆப்போசிட் என்று. தன்னிடம் கிடைக்காத உரிமையும் நெருக்கமும் சுதந்திரமும் மகளுக்கு மனைவியிடம் கிடைப்பதை அறிந்தவர் இதுவே சரிதான், ஒருவர் கண்டிப்பாக இருக்க ஒருவர் சுதந்திரம் கொடுக்க என்று எண்ணி அதையே தொடரவும் செய்தார். அவர் அவரின் அலுவலக அறையில் இருக்கும் போது கதவை லாக் செய்யாமல் சிறிது திறந்து வைத்து விடுவார். ஹாலில் அமர்ந்து மனைவியும் மகளும் அடிக்கும் லூட்டி எல்லாம் அவர் காதுகளுக்கு கேட்டுக்கொண்டேதான் இருக்கும். அவரும் அதை ரசித்து கொண்டுதான் இருப்பார். இதை அறியாதவர்களாக அவர்கள் சிரித்து பேசிக் கொண்டிருப்பார்கள். அப்படி அவர்கள் பேசியதிலிருந்தே ஜெனியின் நண்பர்கள் எல்லோரையும் அவருக்கு தெரியும். கவின், அருண் உட்பட எல்லோரையும். எல்லோரையும் விட அணுவை பற்றி தான் அவள் அதிகம் சொல்வது. அணு இப்படி செய்தாள், அணு அப்படி செய்தாள் என்று அவளின் ஊட்டிகள் பற்றி கூறி அவள் அன்னையை சிரிக்க வைத்து கொண்டிருப்பாள் ஜெனி. அதனால்தான் அன்று அணு போனில் பேசிய போதும் அவர் அதை நம்பியது. அணு அவ்வாறு செய்யக்கூடியவள்தான் என்ற எண்ணம் அவருக்கு. அன்று அணு செய்த கலாட்டாவிற்கு தன் மகளிடம் குரல் உயர்த்தி பேசி அவளை கஷ்டப்படுத்தி விட்டோமே என்று அவருக்குள் உறுத்தல். அந்த விஷயம் அவரை உறுத்தி கொண்டிருந்ததாலேயே அவர் வீட்டில் சிறிது இலகுவாக பேசிக்கொண்டிருந்தார். ஆனால் ஜெனியால் தான் அவரிடம் சரியாக பேச முடியவில்லை. தந்தையின் மனது அவளுக்கு புரியத்தான் செய்தது. அவர் தன்மேல் சந்தேகப்பட்டு தன்னை வருத்தியதாக எண்ணியதால் இப்போது இப்படி நடந்து கொள்கிறார் என்று அவளுக்கு புரிந்தது. அதனாலேயே அவளால் நார்மலாக இருக்க இயலவில்லை. இப்படி அவர் ஜெனியிடம் நெருக்கம் காட்டும் வேளையில் தான் அந்த போன் வந்தது. அதில் சொன்னது இதை மட்டும்தான். உங்க பொண்ணு கவின் என்ற பையனை லவ் பண்றான். பேசியது ஒரு பையன்தான். என்ன என்று அவர் திரும்ப கேட்க, உங்க பொண்ணு கவின் என்ற பையனை லவ் பண்றான், இதை மட்டும் திரும்ப சொல்லிவிட்டு லயன் கட்டாகி விட்டது. திரும்ப இவர் முயற்சித்தாலும் போன் சுவிட்ச் ஆஃப் என்றது. ஏற்கனவே மகளை கடிந்து பேசி வருத்தப்பட வைத்து விட்டோமே என்ற எண்ணத்திலிருந்து முழுமையாக வெளியே வராத நேரத்தில் இப்போது இப்படி ஒரு ஃபோன். அவரால் அதை விட்டுவிடவும் இயலவில்லை. அதை சீரியஸாக எடுத்துக்கொண்டு மகளிடம் கேட்கவும் இயலவில்லை. அதனாலேயே குழம்பி இருந்தார். தானே பேசாவிட்டாலும் தானே வந்து பேசி கொண்டிருந்த தந்தை திரும்ப சரியாக பேசாமல் இருப்பது அவள் மனதை என்னவோ செய்தது. கல்லூரியிலோ கவின் சரியாக பேசுவதில்லை, வீட்டிலோ தந்தை. என்னதான் தீப்தி கவினை காதல் பார்வை பார்த்தாலும் கவின் அதற்கு ஏதும் கூறாமல் இருந்தாலும் ஏனோ அவனை ஒன்றும் கூற இயலவில்லை.
அவன் மேலே இருக்கும் காதல் அது உண்மை இல்லை என்று கூறுவதாக ஒரு உணர்வு. கவின் எப்போதுமே காமெடியாகத்தான் பேசி கொண்டிருப்பான் என்றாலும் வெகு சில நேரம் தன்னிடம் அவன் காதலை புரிய வைக்கும் நோக்குடன் பேசிக்கொண்டிருக்கும் போது அவன் கண்களில் தெரிந்த உணர்வு தீப்தியை அவன் பார்க்கும் பார்வையில் இல்லை என்பது அவளுக்கு தெள்ளத் தெளிவாய் புரிந்தது. ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது. அதை கவின் இப்போது சொல்லாவிட்டாலும் கூட அவனே அதை சரி செய்து விட்ட பிறகு கூறுவான் என்று அவள் மனது சொன்னது. தன் மன ஓட்டங்களிலே இருந்தவள் அப்போதுதான் அவள் தந்தையை கவனித்தாள். அவர் ஏதோ தீவிர சிந்தனையில் இருப்பதும் அவர் முகத்தில் கவலை கோடுகள் இருப்பதையும் கண்டாள். பொதுவாக அவள் தந்தை அப்படியெல்லாம் இருக்கவே மாட்டார். எதுவாக இருந்தாலும் ஒரு கை பார்த்து விடலாம் என்று துணிவுடன் இருப்பார். எனவே அவர் முகத்தில் இப்படி கவலை கோடுகளை எல்லாம் அவள் கண்டதே இல்லை. இன்று என்ன ஆயிற்று என்று யோசித்துக் கொண்டிருந்தாள் ஜெனி. அவள் தந்தையோ எதையோ யோசிப்பதும் பின்பு இவள் புறமாக வருவதும் பின்பு திரும்பி செல்வதுமாக இருந்தார். முதலில் ஜெனிக்கு ஒன்றும் புரியாவிட்டாலும் பின்பு தந்தை தன்னிடம்தான் ஏதோ பேச வருகிறார் என்று புரிந்து போனது. எவ்வளவு நேரம் கடந்தும் அவர் ஜெனியிடம் வரவே இல்லை. ஜெனிக்கு ஆச்சரியம்தான். அவள் தந்தை ஒன்றை செய்ய வேண்டும் என்று எண்ணிவிட்டால் அதை செய்துவிட்டுதான் மறுவேளை பார்ப்பார். அப்படிப்பட்டவரிடம் தயக்கம் காணவும் அதிசயத்து தான் போனாள் அவள். கடைசியாக ஜெனியே சென்று அவரிடம் பேசினாள். அப்பா, என்கிட்ட ஏதும் சொல்லணுமா என்றால் தயங்கிக் கொண்டே. அவளை உற்று பார்த்தவர் ஆம் என்பதாய் தலை அசைத்தார். நேராக அந்த போன் விஷயத்தை அவளிடம் சொல்லிவிட்டார். ஜெனி கலங்கிய கண்களோடு தந்தையை பார்த்து கொண்டிருந்தாள். சிறிது நேரம் அமைதியாக இருந்தவர், யார் இப்படி ஃபோன் பண்ணியிருப்பான்னு யோசிச்சு பார்த்தா, உனக்கு கார்டு தந்தானே, நான் கூட வந்து வான் பண்ணேனே, அந்த பையனா கூட இருக்கலாம். இல்லைனா உன்னை பிடிக்காதவங்க, இல்லை உன் கூட ஏதாச்சும் பிரச்சனையில் இருக்கிறவங்களாக இருக்கலாம். யாரோ இதை வேணும்னு தான் செஞ்சுருக்கணும் எனக்கு தெரியுது ஜெனி. அன்னைக்கு கூட உன் ஃப்ரெண்டு அனு விளையாடினதுக்கு நான் உன்கிட்ட சத்தம் போட்டுட்டேன். அதை நினச்சே எனக்கு இன்னும் வருத்தமாக இருக்குது. இதில் இப்போ இது வேற. நார்மலாகவே எனக்கு இந்த மாதிரி விஷயம் பிடிக்காது தான். அதுலேயும் அன்னைக்கு நீ என்கிட்ட சொல்லாமல் ஹாஸ்பிட்டல் போனதுலேருந்து இன்னும் எல்லாம் எனக்கு பெரிய விஷயமா தெரியுது என்று நிறுத்தி மகளின் முகத்தை பார்த்தார்.